Okay, next Comali Sarath.
நீங்க அதை கொடுங்க சார், அப்புறம் உங்களுக்கு குழு கொடுக்க வசதியா இருக்கும்.
சரி, இது
ஓகே சரத், உங்க கை மேல வந்து ஒரு
கொடுக்க கூடாது.
எந்த கலவணி பைபிளையும் தெரியலையே.
என்னதுங்க அது?
ஐயோ,
இழுக்கிறான் போட்டு.
இல்ல, நீ யோசிச்சு சொல்லு, மெதுவா சொல்லு.
இது வந்து இது வந்து கிழங்கு கிழங்கு.
டக்குன்னு சொல்லாத. அத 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 சொல்லு சொல்லு சொல்லு. நான் மோட்டிவேட் பண்றேன்.
அவசரப்படாத, வாய் மூடி விடுப்பா.
ஏய், இது
இது
என்ன கிழங்கு?
ஓகே, 5 4 3 2 1.
சக்கரவள்ளி கிழங்கு.
பூதேவி அவுட்.
என்னதான் இருந்தாலும் நட்டி சார் இதை எடுத்தும் போது இவன் கண்டுபிடிக்கிறானதை விட அவர் கொடுக்க போற க்ளூ என்னன்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சார், அதுக்கு என்ன க்ளூ கொடுக்கலாம்?
அதான்மா, மலை ஏறின வள்ளி பாத்திருப்பீங்க, மரம் ஏறின வள்ளி பாத்திருப்பீங்களா?
மரவள்ளி கிழங்கு.
மரவள்ளி.
ஓகே, இப்போ செகண்ட் ரவுண்டுக்கு போக போறோம். சோ முதலாவதா ஹன்ஷிதா.
ஓகே, ரெண்டாவது ரவுண்டுக்கு வந்திருக்க மொத கோமாளி. சோ ஹன்ஷிதா.
இல்ல சார், நீங்க கொடுங்க சார்.
இது என்னன்னு டேஸ்ட் பண்ணி கரெக்டா சொல்லுங்க.
என்ன தலையை தூக்கி பாக்குற?
ஐயோ, என்ன மூஞ்சி?
ஃபுல்லா சாப்பிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சு சொல்லுங்க.
கத்திரிக்காய்.
நான் சொன்னேன்ல சார்.
ஓகே, அடுத்த கோமாளி குரேஷி.
தமிழ்ல பேர் வர மாதிரி கொடுங்க, இங்கிலீஷ்ல கொஞ்சம் கஷ்டம் எனக்கு.
குரேஷி கூட்டு முயற்சியில உனக்காக ஒன்னு எடுத்திருக்காங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இந்த மழை காலத்துல உனக்கு இது ரொம்ப பிடிக்கும். சும்மா அடிச்சு விட்டேன்.
மழை காலத்துலனா காளானு, அப்புறம் வந்து இது
இல்ல, அவங்க சும்மா ஒட்டி விட்டா. சும்மா clue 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 clue. Natti sir clue கொடுங்க. எல்லாருக்கும் க்ளூ கொடுத்தீங்கல்ல?
4 3 2 1
அவுட்டா? அவுட். பின்ன
முதல்ல காட்டாத.
ஆப்பர் ஜாயினாவா?
பெரிய கத்திரிக்காய்.
கத்திரிக்காய், தக்காளி, முருங்கக்காய், பொல்லங்காய், அவரைக்காய், பீக்கங்காய் அப்படிதான் கொடுக்கலாம் சார். ஆப்பர் ஜீன், ஐன்ஸ்டீன், அகஸ்டின் தான்
என்ன சார் இது? புகழ், நீங்க சொல்லுங்க புகழ்.
ஐயா, ஒரு சில பேருக்கு வந்து இங்க வந்து
1 2 3.
ஏய், எண்ணிக்கிட்டா இருக்கேன்.
ஏன் அந்த ஒரு சில பேர்?
இப்ப ஒரு நிமிஷம், நான் எனக்கு 2 செகண்ட். அண்ணா சார், நான் தப்பா எடுத்துக்காதீங்க.
என் குரல் இவ்வளவு கேவலமா இருக்குன்னு தெரியாது எனக்கு.
பவானி பிரச்சனையை உண்டாக்காதீங்க சொல்லிட்டேன்.
ஏய், எனக்கு கான்பிடன்ட் போதுரா என் மேல.
சசிகுமார் அண்ணன் வாய்ஸ் பேசுறாப்ல.
நான் என்ன சொல்றேன் ஐயா, இந்த இடத்துல வந்து இது சொல்லி ஆகணும்.
இந்த இடத்துல நான் அந்த இடத்துல நின்னு சொல்லு.
ஒரு சில இடத்துல வந்து ஒரு சில பேருக்கு வந்து நீங்க க்ளூ கொடுத்தீங்க.
என்ன சொல்லணும் சொல்றேன்.
ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு பேருக்கு அந்த நியாயம் கிடைக்கும்.
எங்க ரெண்டு பேருக்கும் அந்த மாதிரி அநீதி ஆயிடுச்சு.
ஏன் க்ளூ கொடுக்கலன்னு நான் சொல்லட்டுமா? You are intelligent guy. அதாவது என்ன இது பார்த்தாரு நல்லா தெரியும் உனக்கு. நீ நிறைய குக் பண்ணிருக்க, நீ நிறைய சாப்பிட்டு இருக்க, அதே தான் உனக்கும்.
சாரி சாரி டாடி, இது சம்திங் வேற.
கேக்குறாங்க கேள்விய.
இவன் கிட்ட எதுக்குப்பா தேவையில்லாம பேச? அவுட்டான பையன் பையன்.
ஆமாப்பா, நான் தான் க்ளூவே கொடுக்கல எனக்கு.
க்ளூவே வாங்காம வின்னான பொண்ணு இருக்கு. ஓகே, இந்த வாரம் advantage task winner Anshitha and Sujani. So advantage வின்னருக்கு ஆஷிர்வாத் superior MP atta வழங்கும் 5000 மதிப்புள்ள gift hamper.
Congratulations. Thank you, thank you, thank you, thank you sir. நீங்க மூணு பேரும் எங்களுக்கு லக்கா அமைஞ்சிருக்கீங்க.
Okay super. So advantage task win பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு நாளைக்கு நடக்க போற சண்டே நடக்க போற மெயின் குக்கிங்ல ஒரு சூப்பரான அட்வான்டேஜ் உங்களுக்கு கிடைக்க போகுது. என்னன்றது நாளைக்கு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே.